இன்றைக்கி ரெஸ்ட்டு தானே அப்படின்ட்டு ஏதாச்சும் சுற்றி பார்க்கலான்ட்டு நாகப்பட்டினம் லைட் ஹவுஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கிளம்பி போனோம். அங்கே லைட் ஹவுஸ் பார்க்குற நேரம் வந்து ஈவினிங் 3 to 6 அப்படிங்கிறதுனால நாங்கள் முன்னாடியே போயிட்டோம். அப்படிங்கிறதுனால அப்படியே கடலை பார்த்துட்டு கடல்லேருந்து லைட் ஹவுஸ் ஒரு வியூ எடுத்தோம். மணி 3 மணி ஆகிடுச்சு. சரின்னு லைட் ஹவுஸ் பார்க்கலாம், கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணோன்னா 3 பேருக்கு டிக்கெட் எடுத்தோம். ஃப்ரெண்ட்ஸு 3 பேர் போனதுனால டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபுல் வியூ அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் வீடியோ எடுத்தோம். அப்புறம் அந்த லைட் ஹவுஸ் எந்த இயரில் தொடங்கப்பட்டது அப்படிங்கிற கல்வெட்டை பார்த்துட்டு உள்ளே ஏற ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். தூரத்துலேருந்து பார்க்கும்போது உயரம் கம்மியாக தெரிஞ்சு ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிட்டக்க வந்து பார்த்தபோது தான் தெரிஞ்சு செம்ம ஹைட்டாக இருந்துச்சு. சரி பார்ப்போம், எப்படியாச்சும் ஏறி தானே ஆகணும், வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மேலே ஏற ஆரம்பித்தோம். அது ஃப்ரெண்ட்ஸு கூட ஏறும்போது செம்ம ஜாலியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டம்தான் ஏறுறது.
யாரோ ரெண்டு பேர் வயசு பேர்.
அப்படியே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட ஏற ஆரம்பித்தோம். அப்படியே செல்ஃபி வீடியோ அண்ட் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற ஆரம்பித்தோம். என்ன ஒரு என்ஜாய்மெண்ட்னா, இவ்வளோ இயராக நான் பஸ்ஸில் போகும்போதும் பைக்கில் போகும்போதும் லைட் ஹவுஸை பார்த்துருக்கேன். நிறைய டைம் பீச்சுக்கு வரும்போது லைட் ஹவுஸ் பார்த்துருக்கேன்.
லைட் ஹவுஸா இருக்குடா, லெஃப்டா தெரில என்னன்னு.
ஆனால் போனதில்லை, வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சிச்சு. அதை இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டேன் நான்.
ஐயோ
இங்க வேற எவ்வளவு தந்தமும் வராது எங்கேயும்.
எப்படியோ ஒரு வழியாக வந்தாச்சு.
6 நம்பர் பஸ் போகுதுடா.
மேலே வந்த பிறகு பார்த்தோம், அந்த வெளிச்சம் காட்டுற கரையை இங்கே தான் இருக்குங்கிற வெளிச்சம் காட்டுற லைட்டை பார்த்தோம். ஃபுல்லாக சுற்றி ஸ்க்ரீன் போட்டு மூடியிருந்தாங்க. அது எப்போனா ஈவினிங் 6 மணிக்கு பிறகு லைட்டை ஆன் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணுவதாக சொன்னாங்க. லைட் ஹவுஸ் மேலே இருந்து நாகப்பட்டினத்தோட ஃபுல் வியூ பார்த்தோம். அந்த கடலும் அந்த மீன்பிடி துறைமுகமும் ஜாயிண்ட் ஆகிற இடமும் பார்க்க சூப்பராக செமையாக இருந்துச்சு. லைட் ஹவுஸ் மேலேருந்து பார்க்கும்போது அந்த டோட்டல் சிட்டியுமே தெரியும் போது பார்க்க சூப்பராக இருந்தது.